Hello guys, welcome to tn talks. Sorry guys, ரொம்ப நாளாக வீடியோ போடல. இனிமே வீடியோ போட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஆட் ட்ரோல். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன ஏதோ கெட்ட வாசம் வருது. நம்ம அம்மா தான் அடுப்படிக்குள்ள எதையோ உருட்டுது போல. ஷோ, காலங்காத்தாலையாவா? சரி முடிச்சிட்டோம், எந்திரிப்போம். ஐயோ, கிச்சனுக்குள்ள போகிறப்பே பயமா இருக்கு. எங்க அம்மா என்ன உருட்டிக்கிட்டு இருக்கோ. பல்ல விளக்கிட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்ன பெப்சரண்டும் இருக்கு, கோல்கேட்டும் இருக்கு. இதை நான் எதை தேய்க்கிறது? அம்மா, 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 என்னம்மா இங்க ரெண்டு டூத் பேஸ்ட் வச்சிருக்க? அடியே, ஏதாவது ஒன்று தேடி. இதுல நான் எதமா தேய்க்கிறது? இல்ல, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தேய். ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சுன்னா ரெண்டையும் கலந்து தேய். சரி. பட பல்லு விளக்கியாச்சு, அப்படியே போய் குளிச்சிடலாம். அப்படியே தலையை சீவுவோம். அழகா இருக்கும்ல? சரி, அம்மா காலையில என்னமோ பண்ணுச்சு, என்னன்னு போய் கேட்போம். அம்மா, நீ என்னம்மா பண்ண காலையில? நாத்தம் தாங்க முடியல தெரியுமா? என்னதான் பண்ண அப்படி? அடியே, காப்பி தானே போறேன், போய் உட்காரு. என்னமோ பண்ற. சரிதான், நான் உட்கார்றேன். இந்தா. என்னது?
எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். ஏன் துப்புற? அம்மா என்னம்மா இது இப்படி இருக்கு? இல்லடி, டெய்லி ஒரே தூளை போட்டு போர் அடிச்சிச்சுடி. அதான் ப்ளூவையும் போட்டேன், சன்ரைஸையும் போட்டேன். ப்ளூ தூள் சன்ரைஸையும் சேர்த்து போட்டியா? ஐயோ, எனக்குன்னு வந்திருக்கே. ஏம்மா இப்படி பண்ற? சும்மா இருக்க தெரியாதா? அம்மாவை ரொம்ப திட்டிட்டோம், பாவம். சரி கூப்பிடுவோம். அம்மா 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 அம்மா, சன் டிவில இங்க ஏதாவது படம் போடுவாங்க, பாப்போம். சரி புள்ள ஆசையா கூப்பிடுறா, வருவோம். அடியே என்னடி? வா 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 வா. ஷோ, எங்க அம்மா பார்த்த நேரம் வந்து விளம்பரமா? ஒரே விளம்பரமா போடுறாங்க.
எப்ப வராங்க?
அடுத்த வாரம் தான் பெயிண்டிங்.
யாரு நீங்களா? நிப்பான்?
நல்லா கலரா தான் இருக்கு. அடிப்போமாடி. எது? நிப்பான் பெயிண்டர். வீடு முழுக்க டைல்ஸை ஒட்டிட்டு நிப்பான் பெயிண்ட் அடிக்க போறியா? நிப்பான் பெயிண்ட் மூடி பாருமா.
உடைச்சு ரெண்டா போட்டு கேரட் பீன்ஸ் அழகா சேர்த்து.
மேகி அது நூடுல்ஸா? இது முடி மாதிரில இருக்கு. இது எப்படி திங்கிறதோ? முடி அப்படிலாம் சொல்லாதம்மா. டெய்லியும் அதுதான் திண்டுக்கிட்டு இருக்கேன். அதுலயும் உள்ள வச்சிடாதம்மா. சரி, இது சொல்ல மாட்டேன்.
ஆனா இது மாறாது. சக்தி மசாலா, சக்தி மசாலா.
அதையே இந்த சக்தி மசாலா போடுவோமாடி.
சிக்கனை ஆச்சி சிக்கன் 65 மசாலால கலந்து ஊற வச்சு ஃப்ரை பண்ணி கம கம மொறு மொறுன்னு
பக்கோடா மாதிரி எந்த நேரமும் ருசியா சாப்பிடலாம்.
இந்த ஆச்சி ஆச்சி நல்லா இருக்கேடி. பேசாம ஆச்சியை போட்டுருவோமா? அம்மா, நீ காலையில பண்ண அலப்பறைய போதும். சாம்பார் பண்ற பேருல ஆச்சியும் சத்தையும் சேர்த்து போட்டு என்னை கொலை பண்ணிடுறாங்க. அடியே, அந்த car எவ்வளோடி இருக்கும்?
Boundaries are natural, and some cross them.
ஒரு 18 லட்சம் வராது. 18 லட்சமா?
அடியே நம்ம வாங்குவோண்டி இஎம்ஐல. இந்த காரு இஎம்ஐல. அம்மா தெய்வமே சித்த வாய மூடுமா. தாசிஃபா தாசிஃபா, ஐஷாக்கா வாங்க வாங்க. வரேன் வரேன், வீட்டில் நிறைய வேலை இருக்கு. நான் கேக் செஞ்சிருக்கேன், இந்த புடி. கேக்கா? ஐ ஜாலி, படம் பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம். தாத்தா தாத்தா, சரி நீ போயிட்டு வா. அம்மாட்ட சொல்லிடு. என்ன கேக்கு? அக்கா பாதி வழியே பிஞ்சிருச்சு. சரி சாப்பிடுவோம். ஆ, பேஸ்ட்ல உப்பு இருக்கா? என்னது டூத் பேஸ்ட்ல உப்பா? என்னடி இப்படிதான் விளம்பரத்துல கேட்பாங்க. அம்மா அக்கா குத்துல கேக்ல தான் ஜீனி இல்ல. நானே சும்மா கடுப்புல இருக்கேன். கேக்கா கேக்கு செஞ்சு கொண்டு இருக்கு பாரு. இப்பதான் டூத் பேஸ்ட்ல உப்பா பல்லுல உப்பான்னு கேட்டுக்கிட்டு போன பார்த்துக்கிட்டு. இதுக்கு தான் திட்டி விடு. ஏன்டி இப்படி பண்ற? இல்லம்மா, அவன் தான் நெருங்கி வா நெருங்கி வா பாட்டு பண்ணான், அதான் நான் நெருங்கி வந்தேன். கொடுமை சார் இது, ஒழுங்கா பாடுது டிவிய. ஐயோ கொசு கடிக்குதே. அம்மா அந்த கொசு பத்தி. ஆ வேணாம் வேணாம், கொசு பத்தின்னு சொன்னானா அதுக்கு நாலு நாள் பேசும். அதனால நம்ம கொசு கடியோடே தூங்குவோம். தூங்குடி. நம்மளை பார்த்து பயந்துட்டாளே. பார்த்தீங்களா இன்னைக்கு அம்மா என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்கண்டு. இப்படிதான் டெய்லியும் உங்க வீட்டுல நடக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணிப்பிக்கிறேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே சிரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களை இன்னும் சிரிப்பி காட்ட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.